மேலே மேலே குளிர் மேலே.
அதுதான் எனக்கு புரிகிறது. சரி பெண்களே, நாம் தொடங்கலாமா? ஆம், வா அன்னி.
நன்று.
ஆமாம், எனக்கு பபிள் கம் பிடிக்கும். நான் இதிலிருந்து ஒரு பபிள் செய்ய போகிறேன்.
பார் பார், அது வருது.
உனக்கு என்ன பிரச்சனை?
நாம் கடினமாக வேலை செய்ய வேண்டும். இன்னும் கொஞ்சம். அது கிட்டத்தட்ட அங்கேயே உள்ளது.
ஓப்ஸ், உம், மன்னிக்கவும் பிரிட்னி. ஏன் நான்? ஓ இல்ல. அஃப், என் புருவம். ஓ, நான் அதை மீண்டும் இடத்தில் வைக்க வேண்டும்.
ஓ, சிரிப்பதை நிறுத்து.
அது வேலை செய்தது. வா ஏமா.
ஆனால் எந்த ஆச்சரியமும் இல்லை, கவர்களும் இல்ல. முதல் ஒன்று, இரண்டாவது, மூன்றாவது, கடைசி ஒன்று. பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். வாவ்.
ஏம் எடி, பாரு, விமானம் நேராக பறந்து கொண்டிருக்கிறது.
ஏன், என்ன நடந்தது? ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள்? ஆம், சரி, இதை போலவே வைத்துக் கொள்கிறேன்.
ஐயோ, எதுவாக இருந்தாலும்.
அடடே, என்ன ஒரு அருவருப்பு! நீ அருவருப்பாக இருக்கிறாய் எம்மா. சரி, இங்கே கவர்கள் தேவையில்லை. நான் அவற்றை அகற்றுகிறேன்.
சிறப்பு. இப்போது நம்மை சுவைக்கும் கூழ் கையில் எடுத்துக்கொள்வோம். இதுதான் செய்வது. சிறப்பு. இப்போது நான் ஏதாவது செய்வேன். அதை கயிற்றில் கட்டுவேன்.
ஆமாம் பெண்களே, பொறாமையா? அதை நாற்காலிக்கு கட்டுகிறேன். இப்போது இன்னொன்று, இன்னொன்று, இன்னொன்று.
கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. எனக்கு பல பலூன்கள் உள்ளன. சியாவ் பெண்களே, பிறகு சந்திப்போம். என்ன?
ஏம் என்ன? ஆ, என்ன ஒரு காட்சி! வாவ்.
என்ன ஒரு டானட்!
வாவ், இவை எவ்வளவு அதிகமாக உள்ளன. ஒரு நிமிடம்.
அதெல்லாம் எனக்கா? ஓ my God, அழகு. ஓ, உன்னை பற்றி வருந்துகிறேன். அண்ணி, தொடங்கு.
சரி, நான் இப்போது தொடங்குகிறேன். கத்தி, முள் மற்றும் நிச்சயமாக ஒரு நாப்கின்.
இப்சி சுவைக்க ஒரு சிறிய துண்டு. ஹம், பார்க்கலாம். சிறந்த சுவை தரங்கள். அற்புதமான இரவு உணவு. சமையல்காரருக்கு என் பாராட்டுகள்.
ருசியானது. தயவு செய்து மிஸ். சரி டானட்ஸ், கவனமாக இருங்கள். பிரிட்னி வருகிறாள். ம்ம், இது உண்மையில் ருசியாக இருக்கிறது.
எனக்கு இன்னும் வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு. நான் அவற்றை வேறு எப்படி சாப்பிடுவேன்? உம், அருமை. ஒரே சாண்ட்விச், ஒரு டோனட்டுடன் ஒரு டோனட். சூப்பர்.
ஏன் எப்படியோ நான் உண்மையில சோர்வாக இருக்கிறேன். வா எம்மா.
நீங்களே எப்படி சாப்பிட விரும்புகிறீர்கள்? எந்த வழியிலாவது? அல்லது ஓ, ஏதோ யோசனை வந்தது. இப்போது அவற்றை எவ்வளவு உயரமாக முடியுமோ அவ்வளவு உயரமாக ஒரு கோபுரம் கட்டுங்கள்.
மற்றும் இன்னும் உயரமாக. ஆக ஏணி எடுக்க நேரம் வந்துவிட்டது போல. என்ன? ஓ, நாம் தொடர்கிறோம். இறுதி தொடுதல். உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது பெண்களே?
ஆமாம், இது உயரமாக வந்துவிட்டது. இப்போது நாம் அவற்றை சாப்பிடலாம்.
சுவையாக இருக்கிறது. ஓ, கோபுரம் விழுந்து கொண்டிருக்கிறது போல. கவனமாக இருங்கள், நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். ஹே, எம்மா எங்கே? அவள் அங்கே இருக்கிறாள்.
நீங்கள் எதற்காக சிரிக்கிறீர்கள்? ஓ, டோனட்கள் உண்மையில நல்லவை. பரவாயில்லை.
மன்னிக்கவும் பெண்களே. ஹா, எனக்கு ஒரு முட்டை ஏன் தேவை? எனக்கு ஏன் பன்னிரண்டு முட்டைகள் தேவை?
மற்றும் ஏன் எனக்கு இந்த மலை அளவிலான முட்டைகள் தேவை? பிரிட்னி, நீ முதலில். உம், இல்லை.
ஓ, இல்லை, சரி.
சரி, நான் உன்னை சாப்பிட வேண்டியிருக்கும். அதை விழுங்க விரும்பவில்லை. ஓ, என்ன ஒரு அருவருப்பு!
அது வெடிக்கிறது. சரி, நான் என்னை கட்டுப்படுத்திக் கொண்டேன். சரி, காத்திரு. கராத்தே பிரிட்னி இங்கேயே இருக்கிறாள். ஹியா கியா கியா கியா.
அதுதான். இது ஆச்சரியமா இல்லையா? நன்றி நன்றி.
சரி, இந்த முட்டைகளை குடிக்க நேரம் வந்துவிட்டது. வலிமையாக இரு பிரிட்னி, அவை என் வாயில் உள்ளன. கடைசி ஒன்று. அது அருவருப்பாக இருந்தது.
இந்த முட்டைகளின் மலை எனக்கு சமாளிக்க முடியாது. ஒரு நிமிடம்.
ஓ, இல்லை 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 இல்லை. ஆ, ஓ, நான் முட்டைகளால் மூடப்பட்டிருக்கிறேன். இது மிகவும் வலிக்கிறது. என் முழு முகமும் பிசுபிசுப்பான திரவத்தால் மூடப்பட்டுள்ளது.
அவ்வளவு குறைவா? ஓ ஆம், எனது பிடித்த சிப்ஸ். என்ன?
அப்பா.
வாவ், இவ்வளவு சிப்ஸ்களை நான் பார்த்ததே இல்லை. அதிர்ஷ்டம். ஆமாம், எம்மாவை போல இல்லாமல். ஹம்
ஆ ஹம் ஒரு யோசனை. டாக்டர் எம்மா உங்களுடன் இருக்கிறார். நமது மாதிரியை ஆராய நேரம்.
இது சாதாரண சிப்ஸ் போல தெரிகிறது. சுவைக்க வேண்டும் போலிருக்கிறது. சரி, நன்றாகவே இருக்கிறது. மோசமான சிப்ஸ் இல்ல, எனக்கு பொருந்துகிறது. வாருங்கள் பிரிட்டனி.
சரி, சிப்ஸ் சாப்பிட நேரம். ம்
உம் இது திறக்கல. ஆம், அதனால் இதை செய்யலாம். ஆ சரி, முட்டாள் ஜார், இதை வெட்டப் போகிறேன். ம், இது சிறந்தது. அவற்றை சாப்பிட நேரம். பாருங்க, நான் அவற்றையெல்லாம் பிடிக்கிறேன். ம், சுவையாக. ஓ, என்ன ஆச்சு எனக்கு?
ஏன் எதன் சுவையுடன் தொடங்குவது? நான் இதிலிருந்து தொடங்குவேன். என் பிடிச்ச சிப்ஸ். ஓ ஓ ஓ, மன்னிக்கவும்.
ஓ ஆம், இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இன்னும் ஒன்று.
ஏ, கவனமாகிரு அண்ணி.
அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. காத்திரு, அதை நிறுத்து. ஹூம், ஒரு யோசனை.
அதை எப்படி விரும்புகிறீர்கள்?
அஃப், என்ன நடக்குது? ஓ, நான் கண்டிப்பா ஒரு கட்டி இருக்கும். ஓ
நன்றாக இதை செய்யலாம். மீண்டும் சிப்ஸ் இல்லை. ஹா, ஓ, நீ எல்லாவற்றையும் உடைத்து விட்டாய்.
அது நல்லா முடிஞ்சது. எனக்கு ஒரு ஹை ஃபைவ் கொடு. நாமே சக்தி.
என்ன இருக்கிறது இங்கே? அவை மிகவும் சிறியதாக இருப்பது வருத்தமாக இருக்கிறது. வாவ், எனது பிடித்த மார்மலேட்ஸ் மற்றும் அனைத்தும் எனக்கு.
ஆம், ஹூம், எனக்கு எவ்வளவு இருக்குது பாரு. ஹூம், என்ன வேண்டும் அண்ணி?
அது நகைச்சுவையாக இருக்கிறது. சரி, நான் என் மாம்பழத்தை சாப்பிடுவேன்.
ருசியாக இருக்கிறது.
ஆமா, ஆனால் போதவில்லை. இப்போது என் முறை. பாருங்கள், நான் ஜக்லிங் செய்து என் வாயில் பிடிக்கிறேன்.
அற்புதம்.
அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. நன்றி.
எனக்கு இன்னும் வேண்டும்.
என்னிடம் எத்தனை கண்கள் உள்ளன பாருங்கள். உம், அவை ஏன் இவ்வளவு விரைவாக முடிந்துவிட்டன? எனக்கு கடைசி துண்டுகள் மட்டுமே உள்ளன. ஓ இல்லை, ஹே, அப்புறப்படுத்துங்கள். நான் என் மார்மலேட்களை கையாள முடியும். ம், பிரிட்டனி, தயவு செய்து பகிர்ந்து கொள்ள முடியுமா? தயவு செய்து பிரிட்டனி, தயவு செய்து.
முயற்சி கூட செய்யாதீங்க பெண்களே. நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் சாப்பிட்டுட்டேன். சுவையாக இருக்கிறது. என்ன என்ன ஆச்சு? ஓ, எனக்கு நிறைய கண்கள் இருக்கின்றன. உதவுங்கள்.
முதல் சுற்றில் எனக்காக முட்டைகள் சமைக்கவும். இது என் விருப்பமான காலை உணவு.
எளிது.
அறிவியல் எனக்கு உதவும். நான் ஏற்கனவே கெட்சப்பை அதிகரிக்க எப்படி என்று கற்றுக்கொண்டேன்.
ஓஹோ, என் சகோதரிக்காக எதையும் செய்வேன். முதலில் நீங்கள் ஒரு அச்சை வாணலியில் வைக்க வேண்டும். எனது அச்சு ஒரு முயலின் தலை வடிவில் உள்ளது.
அடுத்தது சில முட்டைகள். ஓ இல்லை, நீர் வெள்ளை மற்றும் மஞ்சள் பகுதியை பிரிக்க வேண்டும்.
இது செய்யப்பட வேண்டும், ஏனெனில் என் முயலின் கண்கள் மஞ்சள் கரு, அவனது முகத்தின் மீதமுள்ள பகுதி வெள்ளை. நேரத்தை நன்றாக கணக்கிடுங்கள்.
தாத்தா, உங்களுக்கு என்ன தோணுது?
ஓஹோ, எனக்கு தொடங்க நேரம் வந்துவிட்டது. ஹஃப். ஓ, ஆனால் அறிவியலுக்காக நீ என்ன செய்வாய்? சரி, முட்டைகளில் என் பெரிதாக்கும் கதிரை சோதிக்க நேரம் வந்துவிட்டது.
நீங்கள் அதை அதிகரிக்கவில்லை, ஆனால் குறைத்து விட்டீர்கள் போலிருக்கிறது.
அது நகைச்சுவையாக இல்லை, ஏதோ தவறாகிவிட்டது. கவலைப்படாதே.
நான் கண்டிப்பாக இதை சரி செய்வேன். சரி, நீங்கள் ஏற்கனவே என்னை பொறாமைப்படுகிறீர்களா? இது இனி விஞ்ஞானம் மட்டுமல்ல, இது உண்மையான மந்திரம்.
அற்புதம்! இந்த பெரிய முட்டையை வானலியில போட நேரம் வந்துவிட்டது. இதை இங்கே கொண்டு வருவது நிச்சயமாக சாத்தியமில்ல.
அற்புதம். சரி,
இந்த அறிவியலே உங்களுடையது அர்த்தமற்றது. இதோ என் முக்கிய திறமை. விக்கிக்காக நான் மிகவும் விசித்திரமான ஒன்றை செய்யப் போகிறேன். முதலில் முட்டைகளை சிறப்பு அச்சுகளில் உடைக்க வேண்டும். ஒரு அச்சுக்கு ஒரு முட்டை. பின்னர் அவற்றை கொதிக்கும் நீரில் வைக்கவும். முட்டைகள் சமைக்கும் போது நான் ஒரு சாண்ட்விச் செய்வேன். முதலில் அவகாடோவை நசுக்கி அதை ரொட்டியில் பரவ வேண்டும். முடிவில் கிடைக்கும் முட்டைகளை அதன் சுற்றிலும் பரப்ப வேண்டும். பாருங்கள், அது புல்வெளியில் உட்கார்ந்துள்ள ஒரு முயல் போல தெரிகிறது. அது அழகாக இல்லையா?
எனக்கு என் முயல் மிகவும் பிடிக்கும். அவனுக்கு பெரிய கண்கள் உள்ளன.
மற்றும் நான் மிகப்பெரிய முட்டைகளின் படைப்பாளராக மாறினேன். விக்கி இதை முன்பு ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. நான் ஆரம்பத்தில் அதிகரித்த சிறிது கெட்சப் இது பாதிக்காது. சரி விக்கி, வெற்றியாளரை தேர்வு செய்யும் நேரம்.
எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கிறது. முதலில் என் சகோதரியின் முயலின் முட்டைகளை சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன். யோசனை நல்லா இருக்கு.
அது அற்புதமாக சுவைக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஓ, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்ன சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று சமையல்காரர் என்னை வீகாய் தயாரித்திருக்கிறார். மீண்டும் குண்டு, ஆனால் இந்த முறை இது முற்றிலும் வேறுபட்டது. பார்க்கலாம், சுவையானது. எனக்கு அது தெரியும், முட்டைகள். ஆம், ஆனால் எனக்கு அவகாடோ பிடிக்காது. அதை உமிழ்ந்துவிட விரும்புகிறேன். இது என்ன தாத்தா? என்ன வகையான பெரிய முட்டை? இல்லை, எனக்கு அனுபவம் செய்ய அனுமதிக்க மாட்டேன்.
அப்படியா சகோதரி, நீதான் வெற்றியாளர். அது அருமை.
பூரே, விக்கிக்கு இது பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
இரண்டாவது சுற்றில் எனக்கு ஒரு காக்டெயில் தயாரிக்க வேண்டும்.
காக்டெயிலா? எளிது. எல்லா வகையான திரவங்களையும் கலப்பதில் நான் புதிதல்ல. முதலில் குச்சிகளில் லாலிபாப் சமைக்க விரும்புகிறேன். இதற்காக லாலிபாப் திரவமாக கோன்களில் ஊற்றுவேன். அதன் பிறகு அங்கு ஒரு குச்சியை முந்தையதாக சர்க்கரையில் தூவியதை மூழ்க விடுவேன். நேரத்தை குறிக்க வேண்டும். லாலிபாப் விரைவில் தயாராகிவிடும். சிறிது நேரம் தூங்கப் போகிறேன்.
அவர் உண்மையிலேயே தூங்குகிறார். அவர் குறைவாக சத்தம் செய்வார். நான் ஸ்ட்ராபெரி ஸ்ப்ரைட் மற்றும் சில ஐஸை கொண்டு ஒரு காக்டெயில் செய்ய விரும்புகிறேன். நான் அதை பிளெண்டரில் செய்வேன். அதனால் எனக்கு உண்மையான காக்டெயில் கிடைக்கும். மேலும் துல்லியமாக அதன் முதல் பகுதி. Sirpa na waver percents. Three Sprite Mister I As a bury in the re carnardi into the R D L is Marola a bury in the Pritza நீல கொத்துமல்லி பயன்படுத்தப்படும். இது இந்த காக்டெயிலின் கடைசி மூன்றாவது அடியர் இருக்கும். யாஸ் பிறந்துக்கு விடுதிகளின் விடுதிகளில் இருந்ததை விட குளிர்ச்சியாக மாறியது. இதை ஒரு ஸ்ட்ராபெரி மற்றும் அழகான தானியத்தின் துண்டுடன் அலங்கரித்தால், ஓ, அது என்ன?
எல்லாம் தயாராக இருக்கிறது போல. எனக்கு லாலிபாப்ஸ் மிகவும் பிடிக்கும். அவை அருமையாக வந்துள்ளன.
நீங்கள் எனக்கு பொறாமைப்படுகிறீர்களா? இந்த சுவாரஸ்யமான சிக்கல்களை பாருங்கள். ஆனால் அதுவே எல்லாம் இல்ல. இப்போது நான் கண்ணாடியை எடுத்து வண்ணமயமான சர்க்கரையில் மூழ்க விடுவேன்.
அதுக்கப்புறம் இந்த கண்ணாடிகள்ல லாலிபாப்ஸ்களை போட வேண்டும். கொஞ்சம் ஐஸ் மற்றும் ஸ்ப்ரைட் சேர்க்கவும். அதை திருப்பி குளிர்ச்சியாக்கவும்.
பிங்கோ. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. என் காக்டெயிலில் விக்கியின் மிகவும் பிடித்த சுவையானவற்றை கலந்து விடுவேன்.
நான் ஸ்கிட்டில்ஸ் காண்டியுடன் தொடங்குவேன். ஆம், நான் கூட அவற்றை கடந்து செல்ல முடியும். அவை மிகவும் சுவையாக உள்ளன. அது என் அக்வேரியத்தின் அடிப்பகுதியாக இருக்கும் கற்கள் போல.
ஐஸ் மார்மலேட் மற்றும் சில நீல ஃபேண்டா. இது காக்டெயிலின் அடிப்படையாகும். பாருங்கள், இது ஒரு அக்வேரியத்தை போன்றது. விக்கி, முயற்சிக்க நேரம்.
இந்த காக்டெயில்கள் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கின்றன. முதலில் என் சகோதரியிடமிருந்து இந்த கடல் காக்டெயிலை முயற்சிக்கலாம். அழகாகவும் சுவையாகவும் உள்ளது.
உங்களுக்காகவே.
ம் செஃப், நீங்களும் உங்களின் சிறந்ததை செய்தீர்கள். அதிசயமாக சுவையானது.
நான் முயற்சித்தேன்.
தாத்தா, உங்களிடமிருந்து இத்தகைய அழகை நான் எதிர்பார்க்கவில்லை. எங்கு தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அந்த சிவப்பிலிருந்து தொடங்கலாம். நீங்கள் வெறும் காக்டெயில் மட்டுமல்ல, லாலிபாப் சேர்த்து செய்தது பெரிய பிளஸ். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. தாத்தா, நீங்கள் வெற்றியாளர். தாத்தா, நீங்கள் தான் வெற்றியாளர்.
அட, உண்மையா? ஹூரே! ஓ, நன்றி பேத்தி.
மூன்றாவது சுற்றில் எனக்கு சில விசித்திரமான சாலட் தயாரிக்கவும்.
சாலட் எளிதாக இது முடிந்துவிடும்.
ஒருபோதும் சாலட்கள் சமைக்கவில்லை. இது எளிது என்று நினைக்கிறேன். பெண்களே, அவசரப்படாதீர்கள். நான் முதலில் எனக்கு ஒரு சிறந்த திட்டம் உள்ளது. எல்லாருக்கும் தெரியும், தோட்டத்திலிருந்து பறித்த காய்கறிகளுக்கு மேல் எதுவும் இல்லை. எனவே நான் ஏன் என் சொந்த வீட்டு தோட்டத்தை பெறக்கூடாது? நான் அதிலிருந்து சில மாதிரிகளை சேகரிக்கிறேன். உதாரணமாக ஒரு சாலட். இதை செய்ய நீங்கள் வெறும் ஒரு பானையில மண்ணுடன் ஒரு லெட்டூஸ் விதையை நட்டால் போதும். ஓ, கடல் வழக்கமாக பரிசோதனை செய்யப்படுகிறது. இது சில வினாடிகளில் வளர வேண்டும். ஓ ஓ ஆம், ஆ தண்ணீர். சரி, ஓ சரி, இது வெறும் தண்ணீர் தான். ஆனால் சாலட் எவ்வளவு விரைவாக வந்தது பாருங்கள். என் கருத்தில் இது ஒரு உண்மையான அதிசயம்.
ஆமாம் தாத்தா, அவர் காய்கறிகளை எப்படி கையாளுவது என்று தெரியவில்லை என்பது தெளிவாக இருக்கிறது.
அதை யார் சாப்பிடுகிறார்கள்? சரி, இங்கே சிக்கலாக இருக்கிறது. அதுக்கு பிறகு அனைவருக்கும் சாலடில் கேரக்டர்கள் பிடிக்கும். அதனால் சில பீன்ஸ் மற்றும் தக்காளி சாஸ் மேலே.
என்ன?
எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! அதை யார் சாப்பிடுவார்கள்? நான் டைனோசருக்கான சரியான வாழ்விடத்தை உருவாக்கினேன். அங்கே ஃபுல் மற்றும் ஒரு கல் உள்ளது. உங்களுக்கு தேவையான அனைத்தும். மேலும் இது சுவையாகவும் உள்ளது.
எனக்கு நினைக்கிறது இந்த சாலட் மற்ற எந்த சாலட்டையும் மிஞ்ச முடியும். எனவே எனக்கு எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. முதலில் எல்லா காய்கறிகளையும் ஒன்றாக சேர்த்து துண்டுகளாக வெட்ட வேண்டும். இதை செய்வது மிகவும் எளிது. ஆனால் ஒரு சாதாரண சாலட் சலிப்பானது. இங்கே ஒரு சாலட் நவீன கலைபாணியில் செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் குளிர்ச்சியானது. தாத்தா, இது அற்புதம். செஃப், உங்களுக்கு இது பிடிக்கிறதா?
Let we starting brown recent salad. Now go with you bao. One we chersibly sauce starter sa. See to rebuttertisne party அரைக்க பிளெண்டர்க்கு அனுப்புனா.
சொட்டுகள் சாஸில் ஊற்றப்பட வேண்டும். இப்போது காய்கறிகள் பயன்படுத்தப்படும். அவற்றை இந்த சாஸிலிருந்து, அதாவது மண்ணிலிருந்து வளர்வதைப் போல நட்டுவிடுவேன். எனது கருத்தில் இது மிகவும் விசித்திரமான யோசனை. சிறந்த உணவகங்களில் சாலட்கள் இவ்வாறு பரிமாறப்படுகின்றன.
இது எல்லாம் நிஜமல்லாதது போலவே தெரிகிறது. நான் என் தாத்தாவுடன் தொடங்குவேன். என்ன ஒரு குளிர்ச்சியான மற்றும் பெரிய டைனோசர்! இது என்னால் உருவாக்கப்பட்டது என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
நிறுத்து.
பார்ப்போம். சாக்லேட். அதற்கு மேலாக இது நிஜமாகவே ருசியாக இருக்கிறது. இது என்ன வகை கல்? ஆஃப், இது மோசமாக இருக்கிறது. எனக்கு பீன்ஸ் பிடிக்காது.
ஓ, எனக்கு தெரியாது.
அக்கா, நீ கலைப்பள்ளிக்கு சென்றது வீணாகிவிட்டது. அவன் தன் காய்கறிகளை கூட வரைய முடியவில்லை. ம்ஹும், உனக்காக முயன்றேன். ம், ஆனால் செஃப் சாலட் தான் மிக குளிர்ச்சியாக இருக்கிறது. அப்படியா? இதை சுவைக்க நேரம் வந்துச்சு. என் கரண்டி எங்க?
வாங்கலாம். ஆஃப், இங்கே பச்சை கீரைகள் மட்டுமே இருக்கின்றன. எனக்கு அது பிடிக்காது.
நீங்கள் மிகவும்
ஓ இல்ல.
சின்ன சகோதரி, உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். அது அற்புதம். ஹூரே! இன்று எனக்கு மிகவும் அதிர்ஷ்டம். உண்மையான சமையல்காரராக உணர்கிறேன்.